கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். யாத்திராகமம் 1வது அதிகாரம் அதிலே 12வது வசனம். அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆமென். இந்த நல்ல நாளிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வசனம், பலுகி பெருகினார்கள். எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ, எவ்வளவாய் நெருக்கினார்களோ, எவ்வளவாய் நிந்தித்தார்களோ, எவ்வளவாய் அவமானப்படுத்தினார்களோ, அதற்கு பதிலாக இரட்டத்தனியான நன்மை, இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை காண ஆண்டவர் பண்ணுவார். ஆமென். இந்த நாளிலேயும் அநேக ஜனங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற காரியம், கடன் பெற்றிருந்தால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலைமை வரும்போது ஒரு நெருக்கம் உண்டாகும். கல்வியை தொடங்கி அந்த கல்வியை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அங்கே ஒரு நெருக்கம் வரும். குடும்ப வாழ்க்கையில அநேக நெருக்கங்கள் வரும். ஜப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக நெருக்கங்கள் வரும். திருமண வாழ்க்கையில அநேக நெருக்கங்கள் வரும். மற்றும் உலக பிரகாரமாய் பார்க்கும்போது வேலை செய்கிற இடங்களிலே, ஆஃபீஸ் மற்றும் கடைகள், பிசினஸ் எல்லா இடங்களிலும் அநேக நெருக்கங்கள் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறோம். அந்த நேரத்தில் மனிதன் பதறி போவான். என்ன செய்வது, எந்த முடிவை எடுப்பது, எந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும், எப்படி இதிலிருந்து நான் வெளியே வருவேன், எப்படி இந்த நெருக்கம், இந்த ஒடுக்கத்திலிருந்து நான் வெளியே வருவேன் என்று தெரியாமல் பதறி போகிற நிலைமையை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் நெருக்கம் என்பது ஒரு முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒரு நிலைமை. அதாவது இந்த பக்கம் போக முடியாது, எந்த பக்கமும் போக முடியாது, எதையுமே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நெருக்கத்தின் பாதையில தான் கடந்து சென்றாகணும். அந்த கஷ்டத்தின் பாதையில தான் கடந்து சென்றாகணும். அதை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அதை எதிர்கொள்ளும்படியான பலன் இல்லாத ஒரு சூழ்நிலையில, இந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி செல்ல பலன் இல்லாத ஒரு சூழ்நிலையில, நாம் கூப்பிட யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில, நமக்கு பக்க பலமாய், நமக்கு உறுதுணையாய், நம்மை கரம் பிடித்து அந்த நெருக்கத்தின் பாதையிலிருந்து தாண்டி சென்று கொண்டு விடும்படியாக நம்மோடு இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இருக்க முடியும். ஆமீன். ஜனங்கள் நெருக்கி கொண்டிருப்பார்கள். எதற்காக? இதோடு இவனுடைய வாழ்க்கையை முடித்து விட வேண்டும். ஜனங்கள் நெருக்கி கொண்டிருப்பார்கள். இதோடு இவனுடைய வம்சத்தை அழிக்க வேண்டும். இதோடு இவனுடைய ஜெப வாழ்க்கையை முடித்து கட்ட வேண்டும். சந்தோஷமாய் இருந்த நாட்கள் இதோடு முடிந்து விட வேண்டும். சமாதானத்தோடு வாழ்ந்த நாட்கள் இதோடு முடிந்து விட வேண்டும்.
சிரித்து வாழ்ந்த நாட்கள், ஜெபித்து மகிழ்ந்த வாழ்க்கள், ஆராதித்து துதித்து மகிழ்ந்த நாட்கள் இதோடு முடித்து விட வேண்டும். இதற்கப்புறம் சந்தோஷமாய் ஒரு நாளையும் காண விடக்கூடாது, மகிழ்ச்சியாய் வாழ விடக்கூடாது என்று சாத்தான் எத்தனை பண்ணி நெருக்கி கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் உண்டாகுது. நீங்க எவ்வளவாய் நெருக்கப்பட்டீர்கள், நீங்கள் எவ்வளவாய் அவமானப்பட்டீர்கள், எவ்வளவாய் தலை குனிந்து போனீர்களோ அதற்கு பதிலாக கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ண போகிறார். ஆமென். உங்களை அழிக்க வேண்டும், நிர்மூலமாக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், சீர்குலைக்க வேண்டும் என்று எத்தனம் பண்ணி கொண்டிருக்கிற சாத்தானுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். ஆமென். எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வி, எதையிலே கை வச்சாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் சந்தோஷம் இல்லாத நிலைமையில ஜனங்கள் எல்லாரும் எதிராக இருக்கும்போது அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து அவர் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். ஆமென். இதற்கப்புறம் சந்தோஷம் இல்லை, இதற்கப்புறம் மகிழ்ச்சி இல்லை, இதற்கப்புறம் ஆராதனை இல்லை, இதற்கப்புறம் ஜெபம் இல்லை, இதற்கப்புறம் வேலையை காண முடியாது, இதற்கப்புறம் நல்ல வீடு கிடைக்காது, இதற்கப்புறம் சமாதானமான ஒரு வாழ்க்கை கிடைக்காது, கொடுக்க கூடாது என்று சத்துருவானவன் எண்ணுகிற நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை தருவார். ஆமீன். முடிந்தது என்று எண்ணுகிற இடத்துல ஒரு தொடக்கத்தை தருவார். பலுகி பெருகும்படியாக கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் கிரியை செய்ய போகிற காலம். ஆமென். இந்த காலை நேரத்துல கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயம் ஒரு கிரியை செய்வார். நீங்க பண்ணுகிற ஜெபம், வடிக்கிற கண்ணீர், நீங்கள் பண்ணுகிற பிரயாசங்கள் ஒன்றும் வீணாய் போவதில்லை. அவர் உங்களுக்கு பதிலை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார். நீங்கள் பலுகி பெறுவீர்கள். ஆமென்.